நாளைக்கு போடுறேன் கண்டிப்பா.
அவர் இங்க பாருங்க, நம்ம வந்து ஒரு லைவ் போடுறோம்னா நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல இப்படி ஒரு ஆப்ஷன் சொல்லியிருக்கிறோம்னா அவங்க சொல்றதை நம்ம வந்து செய்யணும். புரியுதா? அவங்களுக்கு ஒரு
கண்டிப்பா கண்டிப்பா பண்றேன்.
போடவில்லை என்றால், போடலைன்னா நீங்க பொய்க்காரன்னு அர்த்தம்.
சரி, ஓகே.
ரைட்டா?
நான் பொய் சொல்றேன், நான் பொய் சொல்றேன் அப்படிங்கிறது அர்த்தம். போட்டுட்ட அப்படின்னு சொல்லிட்டா MAK MISSION ஓடிடுவாரா, தெரிச்சு ஓடிடுவாரா?
கிறிஸ்தவ ஜனங்களே, இந்த வீடியோவில் எதை குறித்து பார்க்க போகிறோம் என்றால், John Jebaraj மனைவியை உதறிவிட்டு வேறொரு பெண்ணோடு சுற்றி வந்து கொண்டிருந்தார். அதை குறித்து நாங்கள் வீடியோ போட்டு கொண்டிருந்தோம். அதுக்கு நிறைய எதிர்ப்புகள் வந்தது. அந்த எதிர்ப்பு வந்த உடனே ஒரு நபர் வீடியோவை டெலீட் பண்ணி விட்டுட்டு அந்த எதிர்ப்பு பண்ணினவர்கள்ட்டே ஃபோன் பண்ணி கொண்டு அவர்களோடையே ஒன்றிணைந்து விட்டார். அவர் யார் என்றால் அவர் தான் வந்து சைமன் பீட்டர். ஆகையால் இந்த சைமன் பீட்டருங்கிற நபர் ஜான் ஜெபராஜோடு கைக்கூலி ஆனாரா, அதை குறித்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஏனென்றால் இந்த சைமன் பீட்டர் வந்து இவர் ஒரு சேனலை ஆரம்பித்து விட்டு நான் கிரிட்டிசிசம் பண்ணுறேன்னு சொல்லி தான் ஒரு சேனலை ஆரம்பித்து வந்தார். ஆனால் வந்துவிட்டு என்ன பண்ணுகிறார், ஒன்று இந்த சைடு நிற்கணும், இல்லை அந்த சைடு நிற்கணும். ஆனால் அங்கேயும் இருக்க முடியாது, இங்கேயும் அப்படி மாறி மாறி அவரோட செயல்பாடுகள் வந்து இருந்து கொண்டிருக்கிறது. அதற்கு உதாரணமாக எப்படி என்றால், John Jebaraj பயங்கரமாக கண்டனம் பண்ணுவார். அது இது இவர் அப்படி அப்படி கூத்தாட்டம் போடுகிறார், அது பண்ணுகிறார், இது பண்ணுகிறார் என்று. ஆனால் இன்னொரு சைடில் பார்த்தோன்னா
சொந்த புருஷனுக்கு கீழ்ப்படிஞ்சிருக்கணும் இருக்கு. எதிர்த்து பேசுறவா, அதுக்கு அடுத்தாக்குல ஏனோ தானோன்னுட்டு இருக்கிறவங்களுடைய வாழ வேண்டியது அவசியம் கிடையாது, கட்டாயம் கிடையாது. அப்படி கட்டாயப்படுத்தல, புரியுங்களா? இடலாக தோன்றுகிற எல்லாத்தையும் தூக்கி விட்டுட்டு போயிட்டே இருக்கணும். விசுவாசத்துக்கு தடை உண்டு பண்றாங்களா? வேதத்துக்கு விரோதமா இயேசுவை மறுதலிக்கும் வண்ணமாக இருக்கிற ஒரு பெண் இருக்கிறா அப்படின்னு சொன்னா ரட்சிப்புக்காக நம்ம இருந்து பார்க்கணும். இல்லையா முடியலையா தூர போட்டு போயிட்டே இருக்கணும்.
John Jebaraj மனைவி அவரை துன்பப்படுத்தினால், அதனால் John Jebaraj மனைவியை தூக்கி எறிந்து விட்டு சென்று விட்டார். மனைவி சரியில்லை என்றால் தூக்கி எறிந்து விட்டு வேற கல்யாணம் பண்ணுவது சரிதான்னு பேசுவார். அப்படிப்பட்ட நபர் இவர். ஜான் ஜெபராஜை அப்படி பயங்கரமாக எதிர்த்து பேசிக்கொண்டே இருப்பார். அவர்கிட்ட ஏதாவது எதிர்ப்பு வந்துட்டு ஒன்று வீடியோ டெலீட் பண்ணிட்டாருன்னா, ஜான் ஜெபராஜை எதிர்க்கிற எங்களுக்கு எதிராக அவர்களோடு சேர்ந்து கொண்டு சமூக வலைத்தளத்தில் பயணிப்பார். இப்படிப்பட்ட நபர் தான் வந்து சைமன் பீட்டர். அது மட்டும் அல்லாமல் இவர் வந்து துணிகரமாக பொய்யும் சொல்லக்கூடிய ஒரு நபர். இப்படி இருப்பது அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்தை கொண்டு வரும் என்பதற்காக தான் இந்த வீடியோ பதிவு. ஆகையால் அவர் தயவு கூர்ந்து மனம் திரும்ப வேண்டும் என்பதற்காக தான் இந்த பதிவு. மனம் திரும்புவார் என்று நம்புகிறோம்.
MAK MISSION குடிச்ச வீடியோ உங்கள்ட்ட இருக்கு, ரிலீஸ் பண்ணுவேன்னு சொன்னீங்களா? அதை
கண்டிப்பா ரிலீஸ் பண்ணுவேன்.
ரிலீஸ் பண்ணுங்கன்னு அவரே சொல்றாரு. அதனால இப்பவே பண்ணுங்க. அவர் பர்மிஷன் கொடுத்துட்டாரு.
கண்டிப்பா பண்ணுவேன்.
அதான் இப்பவே பண்ணுங்க.
கண்டிப்பா பண்ணுவோம்.
அதன் அடிப்படையில நீங்க போய்
இப்போ பிளே பண்ணதுக்கு போனு எல்லாம் எதுவுமே கொண்டு வரலையே.
அதன் அடிப்படையில
வெறும் போன் தான். நான் தோட்டத்துலதான் நின்று பேசிட்டு இருக்கேன்.
அதான் அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க பொய் சொல்றீங்க, அவர்கிட்ட இருந்தா இப்பவே பண்ணட்டும்ன்றாரு.
பொய்யெல்லாம் சொல்றது எனக்கு காரியம் கிடையாது.
சரி, அவர் தண்ணி அடிச்ச வீடியோவை எப்ப அவர் தண்ணி அடிச்ச வீடியோவை எப்ப ரிலீஸ் பண்ணுங்க?
பொய் உண்மைன்னா உண்மை. நாளைக்கு அனுப்புறேன்.
ஏன் நாளைக்கு?
நான் அதை ரிலீஸ் பண்ணுவேன் கண்டிப்பா.
இப்பவுமே லைவை பாஸ் பண்ணிடுங்க ஒரு 5 நிமிஷம்.
நாளைக்கே பண்றேன். நாளைக்கு பண்ணிட்டா என்ன பண்ணுவீங்க?
இப்பவுமே
ஏஐம்பீங்களா?
இல்ல, நாளைக்கு பண்ணிட்டா நீங்க உத்தமர்னு சொல்லுவேன்.
என்ன பொய்யை துணிகரமாக சொல்லியிருக்கிறார் என்றால், நான் அவரை நோக்கி கேட்டிருந்தேன். அதாவது நான் தண்ணி அடித்த வீடியோ வைத்திருக்கிறேன்னு சொல்லியிருந்தார். என்கிட்ட என்னை குறித்து வீடியோ போட்டு கொண்டிருந்தார். நான் வாய்ஸ் காலில் கேட்கும்போதும் ஆமாம் நீ தண்ணி அடித்த வீடியோ வச்சிருக்கேன்னு சொன்னார். இப்பொழுது ரோஸ்டிங் கிறிஸ்டியானிட்டி கேட்கும்போதும் கூட ஆமாம் நான் தண்ணி அடிச்சிருக்க ஆஸ்டின் தண்ணி அடித்த வீடியோவை நான் வைத்திருக்கிறேன்னு ரோஸ்டிங் கிறிஸ்டியானிட்டியே பப்ளிக்காக சொல்லியிருக்கிறார். அப்புறம் இவ்வளோ ப்ரூஃப் இருக்குது. சைமன் பீட்டர் வந்து ஆஸ்டின் ஆகிய நான் தண்ணி அடித்த வீடியோவை வைத்திருக்கிறேன் என்று சமூக வலைதளத்தில் சொல்லியிருக்கிறார். சொன்னது மட்டும் அல்லாமல் அதை நான் நாளைக்கு வெளியிடுகிறேன்னு வேற சொல்லியிருந்தார் நேற்று. அப்புறம் நாளைக்குன்னா இன்னைக்கு தான். ஆனால் இது வரைக்கும் அந்த வீடியோ வரல. அதான் நான் சைமன் பீட்டர்கிட்ட நான் கேட்கிறேன், ஐயா அந்த வீடியோவை யூடியூப்பில் அப்லோட் பண்ணுறதுக்கு ஒரு மிஞ்சி போனால் ஒரு 5 நிமிஷம் கூட ஆகாது. அதை ஒரு செகண்டில் அப்லோட் பண்ணிடலாமே, ஏன் அதற்கு இவ்வளோ கால தாமதம் ஆகுது? அதை குறித்து நீங்கள் சமூக வலைதளத்தில் பதில் கொடுக்க முடியுமா? ஏன்னா எத்தனையோ ஜனங்கள், தமிழ்நாட்டு ஜனங்கள் வந்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இல்லை நான் வீடியோ என்கிட்ட இல்லை, நான் தெரியாமல் சொல்லிட்டேன், பொய் சொல்லிட்டேன் அப்படின்னு ஒத்துக்கொள்ளுங்கள். ஒத்துக்கொள்ள முடியவில்லை என்றால் அந்த வீடியோவை பதிவிடுங்கள். ஒருவேளை ஏஐ வீடியோ எதுவும் யார்ட்டையும் கொடுத்து ரெடி பண்ணிட்டு இருக்கீங்களா? டைம் ஆகி கொண்டு இருக்கிறதா? ஆகையால் சீக்கிரத்தில் அந்த வீடியோவை வெளியிடுங்க. எல்லாரும் காத்து கொண்டிருப்பார்கள். நான் மட்டும் கிடையாது, நிறைய பேர் காத்து கொண்டிருப்பார்கள். இதில் தான் உங்களுடைய உண்மை வெளிப்பாடு தெரிய வரப்போகிறது. நீங்கள் ஒரு உண்மையானவரா இல்லை நீங்கள் ஒரு பொய்யனா ஆளாரா என்பது எல்லா மக்களுக்கும் தெரியும். தயவு கூர்ந்து சீக்கிரமாக அந்த வீடியோவை வந்து வெளியிடுங்க. இன்னைக்கு வெளியிடுறேன்னு இருக்கீங்க, இன்னும் எத்தனை நாளை கடந்து போக போகுதுன்னு தெரில. சீக்கிரத்தில் அதை வெளியிடுங்க. அவருடைய தவறுகளை மறைப்பதற்காக இந்த சைமன் பீட்டர் எங்கள் மீது என்ன குற்றச்சாட்டை வைக்கிறார் என்றால், பிரபிண்டினோ திருத்துவ கொள்கைக்காரர், இவர்கள் ஆஸ்டின் வந்து இவர் வந்து திருத்துவ கொள்கைக்காரர் கிடையாது, திருத்துவ கொள்கைக்காரர்களே ஆஸ்டின் வந்து தவளையின் ஆவி, அது இது இது என்று கூறுகிறார். இப்பொழுது இந்த விஷயத்தில் மட்டும் இந்த கள்ள உறவு ஏன் அப்படின்னு ஒரு கேள்வியை வந்து முன்வைக்கிறார்.
அவர் திருத்துவ கொள்கையா இருந்தாலும் சரி, அது என்ன கொள்கையா இருந்தாலும் சரி, ஆனாலும் டீப் நண்பர்கள் நண்பர்கள் புரியுங்களா? கள்ள உறவை வைத்துக் கொண்டு கள்ள சகோதரர்கள் கள்ள உறவுகளை தான் இருப்பாங்க. ஆமா ஆமா, நீங்க திருத்துவ கொள்கையில இருக்க அதெல்லாம் தப்பு, நான் யாசுவாவை இது பண்றேன். ரெண்டு பேருக்கும் ஆனா இருக்கும். ஆனா வந்து
அந்த கேள்விக்கு தான் நான் பதிலளிக்க வந்துள்ளேன். அதாவது விசுவாசிகளே, நீங்கள் வந்து சத்தியத்தை வந்து புரிந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் வேதம் வந்து என்ன சகோதரரே சகோதரரேன்னு வேதத்தில் வர்ற வார்த்தைகள் வந்து அது எல்லா யாருக்கு பொருந்தும் என்றால் உலகத்தில் உள்ள எல்லா ஜனங்களுக்குமே அது பொருந்தும். அதாவது கிறிஸ்துவை விசுவாசிக்கிற ஜனங்களுக்கும் கிறிஸ்துவ விசுவாசியாத ஜனங்களுக்கும் சகோதரங்கிற வார்த்தை வந்து பொருந்தும். இப்போ சகோதரருங்கிற வார்த்தை வந்து எல்லாருக்குமே வந்து பொருந்தும். பார்க்கும்போது பிரபிண்டனும் சகோதரர் தான், சைமன் பீட்டரும் எனக்கு வந்து சகோதரர் தான். அவர் வேற ஒரு பிலீஃப்ல இருக்காருன்னாங்கிறதுனால அவரோட நாங்கள் பேசாமலே இருக்கணுமா? அப்படி வேதம் எங்க ஐயா போட்டிருக்கு, வேதத்தில் போட்டிருக்கா சைமன் பீட்டர் அவர்கள்? இப்போ உதாரணத்துக்கு சைமன் பீட்டரே கிறிஸ்தவராக இருக்கார், இன்னொருத்தர் முஸ்லீமாக இருக்காருன்னு அவர் முஸ்லீமாக இருக்கிறனால சைமன் பீட்டர் அவர்கிட்ட பேச மாட்டாரா? அவர் முஸ்லீமாக இருக்கிறார், அவர் இயேசு கிறிஸ்துவை கடவுள் என்று ஏற்றுக்கொள்ளவில்லை, அதனால நான் அவர்கிட்ட பேசவே மாட்டேன், அவரை பார்க்கவே மாட்டேன் அப்படின்னு வீட்டுக்குள்ளே இருப்பது சரியா? அது சரி என்று முதலாவது வேதம் கூறுகிறதா? அப்படி கிடையாது. அவர்கள் வேற பிலீஃபில் இருந்தாலும் சரி யாராலும் சரி எல்லாரும் சகோதரர்கள், எல்லார்ட்டையும் பேச வேண்டும் என்றுதான் வேதம் வந்து கூறுகிறது. இல்லை இல்லை நான் ஒருத்தன்ட்ட பேசவே மாட்டேன், அவனை எனக்கு பிடிக்கவே பிடிக்காது, ஏன்னா அவன் அந்த பிலீஃப்ல இருக்கான் அப்படின்னு நீ உட்கார்ந்துட்டு இருக்கனா நீ தான் வஞ்சிக்கப்பட்டிருக்க. அப்படின்னா நீ சைமன் பீட்டராகிய நீ போதிக்கிற காரியம் தான் வஞ்சிக்கப்பட்டது, பேசவே கூடாது அப்படின்னு. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். இப்போ பிரவீன் சகோதரர் கூட ஒருத்தர் இப்போ வந்து அவர் ஒரு மனைவியை விட்டுட்டு இப்போ வேற ஒரு காதலியை கூட்டிக் கொண்டு அலைந்து கொண்டிருந்தால் நான் கண்டிப்பாக அது தவறு தான், தவறு தான். சகோதரர் இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி தவறுனா தவறு தான் என்று சுட்டி காட்டுகிறவன் தான் கிறிஸ்துவனுடைய ஊழியன். அவர் எனக்கு சகோதரனாக இருக்கிறதுனால், அவர் என்னோட ஃப்ரெண்ட்லியாக பழகிறதுனால் அவர் பண்றது சரி என்று கூற முடியுமா? அப்படி நான் சரி என்று கூறினால் அதுதான் அங்கதான் முரண்பாடு வருது. அதை தான் வேதம் எதிர்க்கிறது. இப்போது சைமன் பீட்டர் அதைத்தான் பண்ணி கொண்டிருக்கிறார். அதை குறித்தான் நாங்கள் கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கிறோம். உங்ககிட்ட பொய்யின் ஆவி செயல்படுது, வேறொரு ஆவி உமக்குள்ள செயல்படுது, வேறொரு இயேசு உமக்குள்ளாக செயல்படுகிறது, நீ ஜாக்கிரதையாக இருந்து மனம் திரும்பும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். என்றால் இந்த நபர் தான் வந்து முதல்ல எப்படி பண்ணினார் என்றால் அலெக்ஸ் போட்டுட்டு அலெக்ஸை பற்றி அது அதுன்னு பேசிவிட்டு திரும்ப அலெக்ஸ் நல்லாக ஊழியம் பண்ணுகிறார், கரெக்டாக ஊழியம் பண்ணுகிறார்னு போட்டு கொண்டிருந்தார். அந்த அலெக்ஸ் அதே மாதிரி தான் ஊழியம் பண்ணி கொண்டிருந்தார். அவர்கிட்ட எந்த மனம் திரும்புதலும் இல்லை. அதே போல தான் சார்லஸ் ஆர்வோவையும் இது பண்ணிவிட்டு கடைசியில் சார்லஸ் ஆர்வோ ஒய்ஃப் நல்லவள், அவள் நல்லவள், இவள் நல்லவள் சொல்லி வீடியோ போட்டார். அதே தான் இப்போ ஜான் ஜெபராஜுக்கும் பண்ணி கொண்டிருக்கிறார். இப்போ இதுதான் சரியா என்று கேள்வி கேட்கிறேன். அது மட்டும் அல்லாமல் ஒரு வீடியோவே இல்லாமல் வீடியோ வைத்திருக்கிறேன் என்று துணிகரமாக பொய் சொல்லுவார். இந்த பொய் சொல்றதுக்குள்ள ஒரு குற்ற உணர்ச்சி கூட அவர்கிட்ட இருக்காது. இந்த ஒரு விஷயம் மட்டும் கிடையாது, நிறைய விஷயத்தில் அதை நிறைய சேனலுக்காக கூட கேட்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த பொய் சொல்றோம் அது சொல்றோங்கிற அந்த ஒரு குற்ற உணர்ச்சி கூட இருக்காது. அப்படின்னா இவருக்குள்ள எப்படி கிறிஸ்துவின் ஆவி செயல்பட முடியும்? அதுதான் என்னுடைய கேள்வி. அதுக்கு சைமன் பீட்டர் அவர்கள் பதில் கொடுங்க. ஒரு கிறிஸ்துவின் ஆவி இருக்கிறவனுக்கு எப்படி துணிகரமாக பொய் சொல்லிக்கொண்டே அலைய முடியும்? அதான் வேதம் கூறுகிறது, இருதயமே நியாயந்திருக்கும் போது கர்த்தர் எவ்வளவாக நியாயந்திருப்பார் என்று. சைமன் பீட்டருக்கு சில வசனத்தின்படியே நம்ம பார்த்துருவோம். நல்லா வேதத்தை எடுத்து வாசிங்க, அப்படின்னா வசனம் என்ன வேதம் என்ன என்பது புரிய வரும். 1 கொரிந்தியர் 5:10, ஆனாலும் இவ்வுலகத்தில் உள்ள விபச்சாரக்காரர், பொருளாசைக்காரர், கொள்ளைக்காரர், விக்கிரகாராதனைக்காரர் இவர்களோடு எவ்வளவு கலந்திருக்க கூடாது என்று நான் எழுதவில்லை. அப்படியானால் நீங்கள் உலகத்தை விட்டு நீங்க போக வேண்டியதாக இருக்குமே. நம்ம பிரவீனோட பேசவே கூடாது, இதே பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னா பைபிள் என்ன சொல்லுது அப்படின்னா நீ உலகத்தை விட்டு வெளியே போயிடணும் அப்படிதான் சொல்லுது. இப்பொழுது இந்த சைமன் பீட்டர் மாதிரி ஆட்கள் நாங்க அவர் வந்து வேற பிலீஃபில் இருக்கிறார், அதனால அவரோடு பேசவே மாட்டோம் அப்படின்னா இவர் உலகத்திலேயே முதல்ல இருக்கக்கூடாது. இவர் மாத்திரம் கிடையாது, நிறைய பேர் திருநெல்வேலிக்குள்ளே இருக்கிறார்கள். இவர்களெல்லாம் முதல்ல உலகத்துக்குள்ளே இருக்கக்கூடாது. ஏனென்றால் எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்பதற்காக தான் கர்த்தர் பொறுமையோடு காத்து கொண்டிருக்கிறார்.
இல்லை அவர் மனம் திரும்பவே மாட்டாரு, அவர் அப்படிதான் இருப்பாரு அப்படின்னு நீ மனதுக்குள் வைத்துக்கொண்டு உட்கார்ந்து கொண்டிருக்கிறாய் என்றால் நீ தான் குறை சொல்லி கொண்டு உட்கார்ந்து கொண்டிருக்கிறாய், நீ தான் தீர்ப்பு செய்து கொண்டிருக்கிறாய் என்று வேதம் வந்து நமக்கு கூறும். அதுதான் வந்து குறை. ஆகையால் சமூக வலைத்தளத்தில் வந்து கள்ளத்தீர்க்கதரிசிகளை எச்சரிப்பதெல்லாம் வந்து ஒரு முதலாவது ஒரு குறையே கிடையாது. அவர்கள் மனம் திரும்ப வேண்டும் என்று கூறிக்கொண்டிருக்கிற இது ஊழியம், இதுதான் சுவிசேஷம். அதான் பாருங்க பவுல் சொல்றார், புறம்பே இருக்கிறவர்களை குறித்து தீர்ப்பு செய்கிறது என் காரியமா, உள்ளே இருக்கிறவர்களை குறித்து அல்லவா நீங்கள் தீர்ப்பு செய்கிறீர்கள். புறம்பே இருக்கிறவர்களை குறித்து தேவன் தீர்ப்பு செய்வார். அப்புறம் பவுல் எப்பவுமே எப்படி பேசுவார்னா, புறம்பே இருக்கிறவர் உள்ளே இருக்கிறவர் அப்படின்னு பேசுவார். அப்படின்னா உள்ளே இருக்கிறவர்னா விசுவாசம், புறம்பே இருக்கிறவர்கள்னா அவ்விசுவாசம். அவ்விசுவாசக்காரர்கள் விசுவாசக்காரர்கள். ஹோலாக வேர்ல்டு ஃபுல்லாக இருக்கிற ஹோலாக பார்த்தா எல்லாரும் சகோதரர்கள் தான். சகோதரர் என்றுதான் வேதம் வந்து பேசிக்கொண்டிருக்கிறது. ஆகையால் விசுவாசம் ஃபர்ஸ்ட். விசுவாசம்னாலே என்னவென்றால் இயேசு கிறிஸ்து தான் அந்த ஒரே ஒரு தேவன் என்று விசுவாசிப்பதுதான் விசுவாசம். இல்லை இயேசு கிறிஸ்து ஒரே தேவன் இல்லை அப்படின்னு நீ விசுவாசிக்கவில்லை என்றால் அது விசுவாசமே கிடையாது. அதுதான் முதலாவது விசுவாசம். அதுதான் வேதம் விசுவாசம் என்று பேசிக் கொண்டிருக்கிறது. அப்படி விசுவாசிக்கிறவன் தான் முதலாவது உள்ளாகவே இருக்கிறான். அதுதான் இங்க பவுல் கூறுகிறார். இதை எதற்காக நான் கூறுகிறேன் என்றால், தேவன் வந்து ஒருவர் தான். பிலிப்புக்கு ஒரு சந்தேகம் வருது. பிலிப்பு வந்து இயேசு கிறிஸ்து ஃப்ரண்ட்ல நின்று கொண்டு இருக்கிறார். இயேசு கிறிஸ்து முகமுகமா ரெண்டு பேரும் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். பிலிப்புக்கே அந்த சந்தேகம் வருது. என்னடா இவ இயேசு கிறிஸ்து பிதா பிதான் பேசி கொண்டு இருக்கிறாரு அப்படின்னா உடனே பிலிப்பு அவ்விசுவாசத்துடன் கிறிஸ்துவிடம் கேட்கிறான். என்ன கேள்வியை கேட்கிறான் என்றால், கிறிஸ்துவே நீர் எனக்கு பிதாவை காண்பியும், அது எனக்கு போதும், வேற ஒன்றும் எனக்கு வேண்டாம், நீர் பிதாவை மட்டும் எனக்கு காண்பிச்சிரும், அது எனக்கு போதுங்கிற ஒரு அவிசுவாச வார்த்தையை வந்து இங்க வந்து பிலிப்பு கேட்கான். இதை முதலாவது எதற்காக அந்த அவிசுவாச வார்த்தையை வந்து கேட்கிறான் என்றால், இது நிமித்தம் நமக்கு சத்தியத்தை அவர் கற்றுக் கொடுக்கிறார். அங்க நான் தான் அந்த பிதாங்கிறத கற்றுக் கொடுக்கிறார். அதற்காக அந்த கேள்வியை வந்து பிலிப்பு வந்து கேட்கிறான். அதுக்கப்புறம் இயேசு கிறிஸ்து அவனுக்கு விசுவாசத்தை ஊட்டுகிறார். அப்படின்னா எப்படி ஊட்டுகிறார் என்பதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணுகிறேன். அதாவது என்ன சொல்றாரு, என்னை கண்டவன் பிதாவை கண்டான் அப்படின்னு சொல்றாரு. உடனே இதை வைத்துக் கொண்டுதான் திருத்துவக்காரர்கள் என்ன கூறுவார்கள், பாரு பாரு அங்கேயும் அவர் நான் தான் பிதான்னு சொல்லலை, என்ன கண்டா நீ பிதா கழுவு, அதனால அங்க ஒருத்தர் இருக்கார் நான் ஒருத்தர் இருக்கேன் அப்படின்னு அவங்க கூறுவார்கள். ஆனால் அதற்கு முன்பதாக இயேசு கிறிஸ்து ஒரு சென்டென்ஸ் கூறுவார், அதை விட்டுருவாங்க. அப்போ அந்த சென்டென்ஸை நம்ம வந்து ஆழமா பார்ப்போம். அந்த சென்டென்ஸ் என்ன சொல்றாரு, பிலிப்புவே நான் இவ்வளவு காலம் உன்னுடன் கூட இருந்ததை நீ அறியவில்லையா அப்படின்னு சொல்றாரு. இங்க பிலிப்பு என்ன கொஸ்டின் கேட்கான், பிதாவை எனக்கு காண்பியம், அது எனக்கு போதும். அப்படின்னா பிதான்னு சொல்றான். இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாரு, நான் இவ்வளவு காலம் உன் கூட இருந்தது தெரியவில்லையா. அப்புறம் என்ன சொல்றாரு அங்க இயேசு கிறிஸ்து, நான் தான் பிதான்னு சொல்றாரு. உடனே இவர்கள் கேட்பார்கள், நான் தான் பிதா என்று சொன்னாருங்க, இந்த ஏதாவது வசனம் இருக்கா? இதுதான் வசனம். என்ன சொல்றாரு பிலிப்பு, பிதாவை எனக்கு காண்பியம், அதுக்கு போதும். உடனே இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாரு, நான் நான் பிதான்னு தான் சொல்றாரு. நான் இவ்வளவு காலம் உன் கூட இருக்கேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் தான் பிதா, டேரக்டாக தான் சொல்றாரு. அப்படி என்றால் விசுவாசம்னாலே அதான் விசுவாசம். யூதர்கள் அதான் இதை தான் விசுவாசர்கள். யூதர்களுக்கு தெரியும் ஒரே தேவன் என்று. அப்படின்னா பேதுரு வந்து ஒரு யூதர், கூட இருக்கிற சீடர்கள் பாதி பேர் வந்து யூதர்கள். அப்படின்னா அவர்கள் திட்டமும் தெரியுமா? இதுதான் ஃபெய்த்து. இல்ல இயேசு கிறிஸ்து பிதா இல்லை அப்படின்னா அது ஃபெய்த்தே கிடையாது. அவர் வெளியே இருக்கிறவர்கள் வேதம் முத்திரை குத்திவிடும். உள்ளே இருப்பவர்கள் யார் என்றால் இயேசு கிறிஸ்து தான் அந்த ஒரே தேவன் பிதா என்று அக்செப்ட் பண்ணுகிறவர்கள் தான் உள்ளே இருக்கிறார்கள். ஏன்னா இயேசு கிறிஸ்துவே டைரக்டா சொல்றார் நான் தான் பிதா என்று. ஆகையால் இப்பொழுது உங்களுக்கு தெளிவாக சத்தியம் புரிஞ்சிருக்கும். வேதம் ஃபுல்லாவே சகோதரர்கள் என்று பேசிக் கொண்டிருக்கிறது. ஏனென்றால் ஏன் வேதம் எல்லாரையும் உலகம் ஃபுல்லா எல்லாரையும் சகோதரர் என்று பேசுகிறது என்றால் ஒரே ஒரு ஃபாதர் தானே. அவர் யார்? அவர் தான் இயேசு கிறிஸ்து. ஒரே ஒரு ஃபாதர் இருக்கும்போது மற்ற எல்லாரும் நம்ம இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாருமே சகோதரர் தானே. அதனால தான் வேதம் எல்லாரையும் சகோதரர் என்று பேசுகிறது. ஆனால் இந்த தந்திர கூட்டங்களோ திருத்தவர்களோ இயேசு கிறிஸ்துவே சகோதரன் ஆக்கிட்டாங்க அவங்க. அப்படி என்றால் இயேசு கிறிஸ்துவே சகோதரன் ஆக்கிட்டாங்கன்னா அப்புறம் மறைமுகமாகவும் இயேசு கிறிஸ்து கடவுள் இல்லை என்று தான் கூறுகிறார்கள். மனிதர்களோடு தான் அவர்கள் வந்து சேர்க்கிறார்கள். உலகத்தில் இருக்கிறது போல அவரும் இயேசு கிறிஸ்து ஒரு சகோதரர் என்று ஆக்கிவிட்டார்கள். அவருக்கும் ஒரு ஃபாதர் இருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி ஆக்கிட்டாங்கன்னா அது வந்து அது அவிசுவாசம். ஒரு ரெண்டே ரெண்டு தான், ஒன்று அவிசுவாசம், ஒன்று விசுவாசம். இயேசு கிறிஸ்து சகோதரன் ஆக்கிட்டேன்னா அது அவிசுவாசம். அது இப்பொழுது உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும். விசுவாசம்னால எது விசுவாசம் என்றால் இயேசு கிறிஸ்து அந்த ஒரே ஒரு ஃபாதர் என்று விசுவாசிப்பதுதான் விசுவாசம். அப்படி இருக்கும்போது தான் நம்ம எல்லாரும் சகோதரர்கள். அவரை விசுவாசிக்கிற நாம் எல்லாரும் சகோதரர்கள். அவர் வந்து ஃபாதர். இயேசு கிறிஸ்துவே சகோதரன் ஆகிட்டனா நீ வாயினால இயேசு கடவுள் கடவுள் என்று சொல்லுகிற அதைத்தான் இங்க பாருங்க. 1 கொரிந்தியர் 10:21 நீங்கள் கர்த்தருடைய பாத்திரத்திலும் பேய்களுடைய பாத்திரத்திலும் பானம் பண்ணக்கூடாது. நீங்கள் கர்த்தருடைய போஜன பந்திக்கும் பேய்களுடைய போஜன பந்திக்கும் பங்குள்ளவராய் இருக்கக்கூடாது. அப்படின்னா சைமன் பீட்டர் பாருங்க, ஒரு தடவை வந்து John Jebaraj மனைவி விட்டு பிரிந்திருக்கிறது தவறுன்னு பேசுவார், திரும்ப மனைவியை தூக்கி தூரம் எறிஞ்சிட்டு போயிடலாம் அப்படின்னு பேசுறாரு. இதுதான் அங்கேயும் சேர்றது இங்கேயும் சேர்றது, ஏதாவது ஒன்றில் வந்து இருக்கணும். பைபிள் அதை தான் தெளிவாக வந்து போதித்து கொண்டிருக்கிறது. எபேசியர் 5:13 அவைகளெல்லாம் கடிந்து கொள்ளப்பட்டு வெளிச்சத்தினால் வெளியரங்கமாகும். வெளியரங்கமானதெல்லாம் வெளிச்சமாய் இருக்கிறது. அது கடிந்து கொள்ள வேண்டும். ஒருவேளை பிரவீண்டனும் அந்த மாதிரி தப்பு பண்ணா அதை கடிந்து கொள்ளணும். அவன் தப்புல இருந்து வெளியே வர்றதுக்கு கடிந்து கொண்டே இருக்க வேண்டும். அவன் தப்புல இருந்து வெளியே வரலையா கடிந்து கொள்ள வேண்டும். வெளியே வராத வரைக்கும் அவன் வந்து உத்தமர் நல்லவருங்கிறத எப்படி பேச முடியும்? அதைத்தான் வந்து சைமன் பீட்டர் வந்து மாறி மாறி வந்து பேசிக் கொண்டிருக்கிறார்.
ஆகையால் தயவு கூர்ந்து சைமன் பீட்டர் அவர்களே, தயவாய் மனம் திரும்புங்கள். ஒன்று, இந்த கள்ளப்போதகர்கள் பண்ணிட்டு இருக்காங்கல்லாம் காணிக்கை அது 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 அப்படின்னு, ஒன்று அந்த சைடு போயிருங்க, இல்லைன்னா ஒன்று இந்த சைடு வாங்க. இப்படி ரெண்டு சைடும் மாறி மாறி சென்று கொண்டிருப்பது உங்களுக்கு பெரும் ஆபத்தை உண்டாக்கும். தயவு கூர்ந்து இன்றைக்கு மனம் திரும்பி ஆபத்திலிருந்து தப்பித்துக் கொள்ளுங்கள். ஆமென்.